Vijayakanth மறைவை ஒட்டி 30ஆம் நாள் புகழஞ்சலி செலுத்தும் விழா. மறைந்த தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் மறைந்து 30 தினங்கள் ஆகின்ற நிலையில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தும் வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள காரையூரில் பொன்னமராவதி வடக்கு ஒன்றிய தேமுதிக சார்பாக நடைபெற்ற 30ஆம் நாள் புகழஞ்சலி செலுத்தும் விதமாக காரையூரில் வடக்கு தெருவில் தொடங்கி பள்ளிவாசல் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஏராளமானோர் மௌன ஊர்வலமாக சென்று கடைவீதியில் ஊர்வலம் நிறைவுற்றது. அங்கு வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் தேமுதிகவினருடன் இணைந்து பிற கட்சியினரும் பொதுமக்களும் இளைஞர்களும் திரளானோர் பங்கேற்றனர்.